அப்ப நாங்கள் இன்றைக்கு படிக்க வேண்டிய குறள் அதிகாரம் எதம்மா?
கேள்வி அதிகாரம்.
கேள்வி அதிகாரம்.
கேள்வி அதிகாரம். அப்ப உங்களுக்கு கேட்க போறோம். நாங்க முதலாவதாக படித்த அதிகாரம் எது?
கடவுள்
கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து. தாயகி, கடவுள் வாழ்த்து எத்தனையாவது அதிகாரம்?
முதலாவது அதிகாரம்.
கேட்கிறாள் மட்டும்தான் பதில் சொல்ல வேணும், சரியோ? ரெண்டாவதா என்ன படிச்ச நாங்கள் அப்போ? அனுஷ், ரெண்டாவது அதிகாரம் இது படிச்ச நாங்கள். அனுஷ், பிரகதி சொல்லுங்கம்மா.
அறன் வலியுறுத்தல்.
அது எத்தனையாவது அதிகாரம்?
நான்காவது.
நான்காவது அதிகாரம். கெட்டிக்காரி. அடுத்ததாக எந்த குறள் படிச்ச நாங்கள்? ஆர்ட்டு கேட்போம். லரோஷன் சொல்லுங்க. இப்போ அடுத்ததா என்ன படிச்ச நாங்கள்? எந்த குறள், எந்த அதிகாரம்?
கல்வி அதிகாரம்.
கல்வி அதிகாரம் எத்தனையாவது அதிகாரம்?
40வது அதிகாரம்.
40வது அதிகாரம். கெட்டிக்காரன். அடுத்ததாக பாரிஷா, அடுத்ததா எந்த அதிகாரம் படிச்ச நாங்கள்?
கேள்வி அதிகாரம் 42வது.
அதுதான் இப்பொழுது படித்துக் கொண்டு
இருக்கிறோம்.
இருக்கிறோம். எத்தனையாவது குறள் படிக்க போறோம்?
ஆறாவது.
ஆறாவது.
ஆறாவது. இருக்கணும் அம்மா கிளாஸ்ல. ஐஷா, நீங்கள் அதாவது உடம்பு இருந்தாலும் உங்களோட மனசும் இங்க
இருக்கும்.
இருக்க வேண்டும்.
இருக்கணும்.
சரியோ? Est-ce qu'on peut être dans la lune?
No.
இல்ல.
No, நாங்க இங்கதான் இருக்கணும். இந்த உலகத்துல தான் நாங்க இருக்கணும். சந்திரனில இருக்க முடியாது.
கூடாது.
Dans la lune என்றால் என்னது?
சந்திரன்ல.
நாங்க சந்திரன்ல இருக்க இயலாது, அடுத்த பிளானட்ல இருக்க இயலாது. நாங்கள் இங்க பூமியில தான் இருக்க வேணும். சரியோ?
ஓம்.
வடிவா கேளுங்கோ. கேள்வி என்றால் என்ன படிச்ச நாங்கள்? கல்வி கற்காமல் விட்டாலும் மற்ற பெரியவர்கள் சொல்றத என்ன செய்ய வேண்டும்?
கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
முதலில் என்ன செய்ய வேணும்? நாங்க கல்வியில என்ன படிச்ச நாங்கள்? நாங்க கல்வி கற்க வேண்டும். எப்ப கற்க வேண்டும்? எந்த நேரமும் கற்க கசடற கற்பவை
கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
அதாவது எங்களுக்கு எப்ப எப்ப நேரம் இருக்கோ ஐஷா, அந்தந்த நேரம் எல்லாம் என்ன செய்யணும்? நாங்கள் கல்வியை
பாதுகாக்க வேண்டும்.
புதிதாக நத்தனா நாங்கள் புதிசாக ஏதாவது ஒன்று அறிஞ்சு கொண்டே இருக்க வேணும். நாங்கள் இல்லையென்றால் வளர மாட்டோம். நாங்கள் இல்லையென்றால்
வளர
வளர மாட்டோம், பின்னாக்களாயே இருப்போம். ஆனபடியால் ஒவ்வொரு நாளும் திவாஸ் புதிசாக புதிதாக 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 நீங்கள் ஒவ்வொன்றை கற்றுக்கொண்டே
இருப்போம்.
கற்க வேண்டும். அதனால் தான் கட்டாயம் பள்ளிக்கூடத்துக்கு குறைஞ்சது எத்தனை வயது வரையுமாவது பள்ளிக்கூடம் போகணும் என்ற ஒரு சட்டம் இருக்கு. 16 வயது வரையும் கட்டாயம் பள்ளிக்கூடம் போயே ஆக வேண்டும். ஏன்? விருப்பமோ விருப்பம் இல்லையோ பள்ளிக்கூடம் போயே ஆக வேண்டும். என்னத்திற்காக? ஒவ்வொரு நாளும் புதிதாக
பழக வேண்டும்.
சரி, அப்படி கற்றுவிட்டு என்ன செய்ய வேண்டும் நாங்கள்? ஐஷா, கையை இப்படி வச்சு கொண்டிருக்கலாம், எல்லாரும் இருக்கலாம். அப்படி கற்றுவிட்டு என்ன செய்ய சொல்லி சொன்னவர் வள்ளுவர்? சொல்லுங்க, என்ன சொன்னவர் கற்றுவிட்டு?
அதன்படி நடக்க வேண்டும்.
அதன்படி
நடக்க வேண்டும்.
சரி, இப்ப சொல்லுவோம். நீங்கள் படிச்சு பள்ளிக்கூடம் எல்லாம் போட்டு வந்து களைப்புல இருக்கிறீங்கள். களைப்புல இருக்க உங்களுக்கு புத்தகம் எடுக்க களைப்பா இருக்கு, டயர்டா இருக்கு புத்தகம் எடுத்து வாசிக்க. அந்த நேரத்துல என்ன செய்ய வேணும்? நல்லவர்கள் யாராவது ஏதாவது வாயால சொன்னால் என்ன செய்ய வேணும்? அதை
கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும். சரியோ? நல்லவர்கள் ஏதாவது நல்ல விடயங்களை சொன்னால் அதை நாங்கள்
கேட்க வேண்டும்.
அது சொன்ன அந்த குறள் யார் சொல்லுவீங்கள்? யார் சொல்லுவீங்கள்? என்ன சொன்னாங்க? கற்றிலனா என்ன அந்த குறள்? நாங்கள் கற்க முடியாமல் விட்டாலும், நீங்க களைப்பில பள்ளிக்கூடத்தால வந்து கற்க முடியாமல் விட்டாலும், இப்ப அம்மா உங்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லுவா. இப்ப நீங்க பள்ளிக்கூடத்தால கழிச்சு போய் வந்திருக்கிறீங்க, டீச்சர் உங்களுக்கு நல்ல விஷயம் சொல்றா, அதை கேட்க வேண்டும். அதை நாங்கள் எப்படி எந்த குறள் அதுக்கு?
தாயக்கி.
தாயங்கி சொல்லுங்கம்மா.
கற்றிலன் நாயினும் கேட்க அஃதொருவற்கு
ஒட்கத்தின் ஊற்றாம்
ஒட்கத்தின் ஊற்றாம்
துணை.
அதாவது நீங்க கற்காமல் விட்டாலும் கேளுங்க. இப்ப என்ன சொல்ல போறாருன்னு சொல்லி சொன்னால், சரி கேளுங்கோ. அதுக்காக எல்லாத்தையும் கேட்கறது, நல்ல விஷயத்தையும் கேட்கறது, கூடாத விஷயம் எல்லாத்தையும் கேட்கிறதோ?
இல்ல.
கேட்கிற விஷயம் அப்படியான விஷயமா இருக்க வேணும்.
நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
கேட்கிற விடயங்கள் எப்படியான விடயங்களாக இருக்க வேண்டும்?
நல்ல விஷயம்.
நல்ல விஷயம் தான்
வேண்டும்.
இப்ப கேளுங்கோ, பசிக்குதுன்னு சொல்லி சொன்னால் எல்லா சாப்பாடையும் கண்டது எல்லாத்தையும் வாய்க்குள்ள போடுறதோ?
இல்ல.
நாங்க எல்லாத்தையும் சாப்பிட்டால் எங்களுக்கு வயிற்றுக்குள்ள நோகும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், வருத்தம் வரும் இல்லையோ?
ஓ.
அதே போல நாங்கள் எல்லா நல்ல விஷயம் கூடாத விஷயம் எல்லாத்தையும் கேட்கிறதோ? கூடாத விஷயத்தையும் கேட்கலாமோ?
இல்ல.
அது கேட்டால் உங்களுக்கு என்ன வரும்? இப்ப கூடாத சாப்பாடு சாப்பிட்டால் உங்களுக்கு வயிற்று நோய் வந்து வருத்தம் வர்றது போல, கூடாத விஷயங்களை கேட்டால் உங்களுக்கு என்ன நடக்கும்?
துன்பம் வரும்.
துன்பம் வரும். நீங்க முன்னேறி வர மாட்டீங்கள், கூடாத பழக்கம் பழகுவீங்கள், ஒழுக்கமாக வாழ
வேண்டும்.
மாட்டோம். கூடாத விஷயங்களை கேட்டா ஒழுக்கமா வாழுவோமோ?
இல்ல.
அறத்தோட வாழுவோமோ?
இல்ல.
இல்ல.
ஆனபடியால் இப்ப ஆறாவது குறள் சொல்றார் வள்ளுவர், கேளுங்கோ கேள்வி அதிகாரத்திலே. எனைத்தானும் நல்லவை கேட்க. என்னத்தை கேட்க வேணும்? எனைத்தானும்
நல்லவை கேட்க.
அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அனைத்தானும்
ஆன்ற பெருமை தரும்.
ஆன்ற பெருமை தரும். அதான் கூடாத விஷயங்களை கேட்டால் சிப்ஸ், கூடாத சாப்பாடு சாப்பிட்டால் வயிற்றுக்கு நோவுறது போல, கூடாத விஷயங்கள் கேட்டால் எங்களுக்கு உயர்வு வராது. உயர்வு
வராது.
ஆனபடியால் எனைத்தானும் நல்லவை கேட்க. ஆனபடியால் எதை கேட்க வேணும்?
கேட்க.
குரலாலே சொல்லுங்க, எனைத்தானும் நல்லவை கேட்க. அது விளங்கி சொல்லுவோம் என்னண்டு?
ஆம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க என்றால் என்ன? இங்க கேட்கிற விஷயத்தை
நாங்கள் கேட்கிற விஷயங்களே நல்லதா இருக்க வேண்டும்.
கேட்க வேண்டும். அப்படி என்றால் அனைத்தானும், அப்படி என்றால் என்ன நடக்கும்? ஆன்ற பெருமை தரும். ஆன்ற பெருமை தரும் என்றால் உங்களுக்கு நல்ல பெரிய பெருமை உயர்வுகளை தரும். உங்களுக்கு பெரிய உயர்வுகளை ஐஷா
தரும்.
தரும்.
ஆயிஷா உங்களுக்கு பெரிய உயர்வுகளை சொல்லி கொடுக்கணும். ஆயிஷா சொல்லுங்க. கொஞ்சம் காதை இதுக்குள்ள கொடுத்துட்டு இருக்கணும் மாமா. காதை ஜஸ்ட் கொடுங்க. இப்ப நீங்க இருக்கிறீங்க, காதால கேட்கறதுக்கு டயர்ட் இல்ல. காதால உங்களுக்கு கேட்கறதுக்கு உங்களுக்கு களைப்பு இருக்கா? அப்போ
இல்ல.
கேட்கறதுக்கு பதில் சொல்லுவோம். பவிகா வடிவா கேளுங்க. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற என்ன வரும் உங்களுக்கு? யார் சொல்லி முடிப்பீங்கள்?
பெருமை தரும்.
கெட்டிக்காரி. பிரகதி கெட்டிக்காரி. ஆன்ற பெருமை தரும்.
தரும்.
ஆன்ற பெருமை தரும் என்றால் என்ன?
தனக்கு புகழ் வரும்.
நாங்க எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு கேட்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்களை கேட்கிறோமோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு எங்களுக்கு உயர்வும் பெருமையும் வரும். நீங்க 5 விஷயம் நல்ல விஷயம் கேட்டீங்கள் என்றால் 5 படி உயர்வீங்க. தெரிந்தானே உங்களுக்கு? ஒவ்வொரு நல்ல விஷயங்கள் சொல்ல சொல்ல உங்களோட மனசுல படிய படிய நீங்கள் நல்ல உங்களை பார்த்தால் ஒரு கடவுளின் தன்மை உங்களை எல்லாரும் உங்களை விரும்புகிறான். உங்களுக்கு தெரியும் முகத்தில. அப்ப உங்களை கண்ட உடனே உங்கள எல்லாருக்கும் ஒரு மதிப்பு வரும். உங்களை எல்லாரும் அன்பா கதைக்க விரும்புகிறோம். உங்களோட உங்களை யாரும் வெறுக்க மாட்டினோம் நத்தனா. சரியோ? அப்ப நல்ல விஷயங்கள் கேட்க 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 உங்களோட முகத்துல என்ன தெரியும்?
சந்தோஷம்.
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 சந்தோஷம், நல்ல பூரிப்பாய் உங்களை இருப்பினோம். அப்ப உங்களை எல்லாரும் என்ன செய்வினோம்? நீங்க நல்ல விஷயம் உங்களோட மைண்டுக்கு இருந்தால் உங்களை எல்லாரும் என்ன செய்வினோம்?
விரும்புவினம்.
மதிப்பாங்க.
எல்லாரும் விரும்புவினோம். நீங்க சின்ன பிள்ளையா இருந்தாலும் உங்களோட கதைக்க விரும்புவினோம். ஓகே ஆத்விக், ரித்தீஷ். நல்ல விஷயங்களை கேட்டால் ரித்தீஷ் என்ன செய்வினோம்? எல்லாரும் உங்களை சொல்லுங்க. நீங்க நல்ல விஷயங்களை கேட்டு நல்ல பிள்ளையா நடந்தா உங்களை எல்லாரும் என்ன செய்யலாம்? ரித்தீஷ், எந்த ரித்தீஷா இருந்தானே? அனோஷ், கிளாஸ்ல இப்படி இருக்கக்கூடாது. கிளாஸ்ல படிக்கிற பாடம் கடவுளுக்கு சமம். ஆனபடியா நீங்கள் படிக்கக்குள்ள கோவில்ல எப்படி மரியாதையா இருந்து படிக்கிறீங்களோ அதே போலதான் இருந்து படிக்க வேணும். அப்பதான் நாங்க படிக்கிற படிப்பு எங்கட என்ன தலைக்குள்ள போகும். சரஸ்வதி கல்வி என்றது யார்?
சரஸ்வதி.
சரஸ்வதி. அப்ப சரஸ்வதி எங்கட மூளைக்குள்ள லேசா வரையலாது. இப்ப பாருங்க, வைஷா கேட்க கேட்க பதில் சொல்றாங்க. அப்ப அதுக்கும் கடவுள் அருள் வேணும். பதில் சொல்றதுக்கு கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் என்ன வேணும் உங்களுக்கு? சரஸ்வதி.
கடவுள் அருள்.
இப்ப விளங்கிச்சோ உங்களுக்கு குறள் வடிவா?
ஆம்.
அப்ப சொல்ல போறேன். அப்ப என்ன கருத்து சொல்லுவீங்கள்? எந்த அளவிற்கு, திருப்பி குறளை சொல்லி போட்டு சொல்றேன்னு கேளுங்கோ. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எல்லாரும் கை இப்படி வச்சுட்டு இருக்கலாம். சரியோ? அந்த பொருளை கேளுங்கோ. எந்த அளவிற்கு நல்ல விடயங்களை கேட்கின்றோமோ அந்த அளவிற்கு அவை நமக்கு உயர்வை தரும். எப்படி சொல்ல வேணும் என்று பொருள்?
இல்ல.
இப்படித்தான் நீங்க பாடமாக்கி சொல்ல வேணும். இதைத்தான் டீச்சர் நீ கதையா சொன்னா உங்களுக்கு விளங்கும். இப்ப பாருங்கோ, பொருளை சொல்றேன். எவ்வளவுத்துக்கு எவ்வளவு நீங்க நல்ல விஷயங்களை கேட்கிறீங்களோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு நீங்கள் என்ன
உயர்ந்து போகும்.
உயர்ந்து வாழ்வீர்கள். இப்ப விளங்குதோ?
ஓம்.
அதாலதான் இதை பாருங்க, முதல் டீச்சர் என்ன சொல்லுவா? நீங்க பாடமாக்கி சொல்லணும்ன்றதுக்காக கல்வி புத்தகத்துல வாசிச்சேனா. இப்ப டீச்சர் என்ன சொல்லுவா? காதால நீங்க கேட்கறதுக்காக சொன்னேன். அப்ப எது உங்களுக்கு கூட வந்தது?
காதால கேட்கிற.
அப்ப இப்ப உங்களுக்கு கருத்து விளங்கி இருக்கோ?
ஓம்.
இப்ப நாங்க இப்ப என்ன சொல்லுவோம் அப்போ?
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் பிள்ளைகள்.
Bye teacher.